பத்த வச்சுட்டியே பரட்டா அப்படிங்கிற மாதிரி அஸ்வின் அவர்கள் ஒரு விஷயத்த வந்து கொளுத்தி போட்டிருக்காரு அப்படின்னே சொல்லலாம் டெவால்ட் பிரேவிஸை பத்தி. அடுத்த சீசன் அவர் ஒருவேளை சிஎஸ்கேல இருந்து வெளியில போனா அன்சோல்டு தான் ஆயிடுவாரா, எந்த டீமும் அவரை எடுக்க மாட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியுமே இருக்கு. இந்திய அணிக்கு ஓடிஐ, டெஸ்ட், டி டுவெண்ட்டி எல்லாத்துக்கும் ஒரே கேப்டன் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ரோஹித் சர்மா ஸ்கையெல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட கேட்கலாம். எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணாம பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். நிறைய பேத்துக்கு இந்த வீடியோ போய் ஷேர் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கு, ஹைப்பை தட்டி விட்டுங்க அப்படின்னா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது அஸ்வின் அவரோட யூடியூப் சேனல்ல என்ன விஷயம் சொல்லியிருக்காரு அப்படின்னா, டெவால்ட் பிரேவிஸை பத்தி ஒரு விஷயம் பேசியிருக்காரு. அதாவது அவங்க ஏஜென்ட் கூட எல்லாம் பேசுவாங்க, நெகோஷியேட் பண்ணுவாங்க. அதாவது நம்ம டீமுக்கு வரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அவர் வந்து பேஸ் பிரைஸ் எழுபத்தஞ்சு லட்சம் தான் இருந்தாரு. அதுக்கு பாத்தீங்கன்னா யாருமே அவரை எடுக்கவே இல்லை. இருந்தாலுமே வந்து சிஎஸ்கே வந்து ஒரு ரெண்டு கோடி கொடுத்து அதிக காசு கேட்டாங்க கேட்டார் அவரு. அவங்க சைட்ல இருந்து ரெண்டு கோடி கொடுத்து பாத்தீங்கன்னா குர்தப்ஜீத் சிங் பதிலாக பாத்தீங்கன்னா அவர் எடுத்திருந்தாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு. இது என்னன்னா நெக்ஸ்ட் சீசன் வந்து அவர் ஆக்ஷன்ல போனா கூட இன்னுமே அதிகமா போவாரு, அதனால அதிக காசு வாங்கிட்டு தான் வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையுமே சொல்லியிருக்காரு. நம்ம ஒரு விஷயத்த இந்த இடத்துல வந்து கிளாரிட்டியாவே சொல்லிடலாம். அதாவது பாத்தீங்கன்னா டெவால்ட் பிரேவிஸ் வந்து பாத்தீங்கன்னா இரு மனசா இருந்தாங்க. அதாவது அவர் ஒரு சொல்ற விஷயமும் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நிறைய டீம் வந்து அவர் ட்ரை பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த கட்டத்துல என்னைய பொறுத்த வரைக்கும் பிளேயர்ஸ்க்கு வந்து தேவைப்பட்டது யாரா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா டெல்லி அணிக்கும் அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா நம்ம ஆர்சிபி அணிக்கும் தான் பாத்தீங்கன்னா அப்போ வந்து பிளேயர்கள் தேவைப்பட்டாங்க. இவங்க வந்து பஞ்சாப்க்கு கூட எடுத்துக்கலாம், அவங்களுக்கு கூட தேவைப்பட்டாங்க. இவங்க பாத்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து அழகா வந்து அவர் வாங்கிட்டாங்க. அதையுமே அவர் மென்ஷன் பண்ணியிருந்தாரு. இரண்டு அணிகள் வந்து அவர் ட்ரை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இதுல கிளாரிட்டி என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இல்ல பிளம்பிங் அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா டெவால்ட் பிரேவிஸ் வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்காரு. ஜானி பேர்ஸ்டோடே பேரலாம், அன்சோல்ட் ஆயிருக்காரு, எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயரு, நல்லா ஆடுவாரு அப்படின்ற மாதிரி ஜானி பேர்ஸ்டோ வந்து பாத்தீங்கன்னா எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. பிளம்பிங் அண்ணாச்சி தான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இல்ல அவர்லாம் வேணாம், டெவால்ட் பிரேவிஸ் வந்து யங் டேலண்ட், அவர் எடுத்து ட்ரை பண்ணி பார்ப்போம், ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஆறு மேட்ச் தோத்துட்டோம், இதுக்கப்புறம் அப்படியே எக்ஸ்பெரிமெண்ட் தான் பண்ணி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு பண்ணலாம்னு சொல்லிட்டு அவர் தான் பிளான் பண்ணியிருக்காரு. அது ஒரு மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியா ஆயிருக்கு, மிகப்பெரிய ஒரு சக்தியா எந்திரிச்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பா சிஎஸ்கேக்கு மிகப்பெரிய ஒரு தரமான ரீப்ளேஸ்மெண்ட் பிக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்போ வந்து டெவால்ட் பிரேவிஸ் கையில தான் இருக்கு. அஸ்வின் சொல்றதை வச்சு பார்க்கும்போது அவர் அதிக அமௌண்ட் வந்து நெகோசியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்க பல டீம்ஸ் வந்து கண்டிப்பாவே பேசும். ஆல்ரெடி அவர் மும்பை டீம்ல தான் இருந்தாங்க. இப்போ வந்து அங்கேயுமே இப்போ ஒரு சில ஓட்டைகள்லாம் இருக்கு. எல்லா டீம்லயும் பாத்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருக்கு. டெவால்ட் பிரேவிஸ் மாதிரி ஒரு பிளேயர் கிடைச்சாரு அப்படின்னா கண்டிப்பா எல்லா டீமும் வந்து இப்ப இந்த மினி ஆக்ஷனை பொறுத்தவரை கேம்ரூன் கிரீன் தான் வந்து ஹை டாக்கா இருப்பாரு, ஹை பிரைஸுக்கு போற மாதிரி இருக்காரு. போன தடவை இன்ஜுரினால அவரால் வர முடியல. அப்படி இருக்கும்போது டெவால்ட் பிரேவிஸ் எல்லாம் ஆக்ஷனுக்கு வந்தாரு, இல்ல ஏதாச்சும் பண்ணாங்க அப்படின்னா ட்ரேட் மூலியமா கேட்டாங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு ஆஃபரா இருக்கும். ட்ரேட் மூலியமா போறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா ரெண்டு கோடியில தான் இருக்காரு. ஆக்ஷனுக்கு போனாரு அப்படின்னா வேற லெவலில் ஒரு ஹைப் ஆயிரும். பாத்தீங்கன்னா ஆக்ஷன் தெரிக்கும். அங்கிருந்து சிஎஸ்கேவால எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா முடியும் அப்படின்னு தான் சொல்லலாம். டெவால்ட் பிரெவிஸ் இப்படியே அவங்க பேசி தக்க வச்சுக்கனாலும் பண்ணிக்கலாம். இல்லப்பா பல டீம் எங்களை கேட்குறாங்க, நான் ஆக்ஷன்ல போயிட்டு கூட வரேன், இல்லாட்டி வந்து நான் எனக்கு அதிக அமௌண்ட்கள் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சாரு அப்படின்னா கண்டிப்பாவே பாத்தீங்கன்னா ஆக்ஷன் அவர் போயிடுவாரு. போயிட்டு பல கோடிகளை சம்பாரிச்சுட்டு திரும்பி சிஎஸ்கேக்கு வருவாரா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கணும். சிஎஸ்கேல நான் ஏன் எடுக்க முடியும் அப்படின்னு நான் சொல்றேன்னா, எல்லா டீம்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதிகபட்சமா வந்து ஒரு இருபது கோடி அவங்களால தேத்துறதே வந்து பாத்தீங்கன்னா மிக கஷ்டமா இருக்கும். ஆனா சிஎஸ்கே அணியில வந்து அடுத்த வருஷம் மினி ஏலத்துக்காகவே நான் காசு தேத்தி வச்சிருக்கேன்டா அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா பல பல நல்ல பிளேயர்களை வந்து டீம்ல வச்சிருக்காங்க. அஸ்வினே சொல்றாரு முப்பது கோடி கிட்ட பாத்தீங்கன்னா அவங்க கையில வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதை வச்சு சொல்றாரு அப்படின்னா ஒன்பது கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் அவரோட பிரைஸ் அவரையுமே ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரிதான் தெரியுது. ஆனா அவருமே வந்து கிளாரிட்டி பண்ணியிருந்தாரு. நிறைய சேனல்ஸ்ல சைட்ஸ்ல எல்லாத்துலயுமே அஸ்வின் போய் கேட்டதாகவுமே தகவல் வந்துச்சு. அதனால அவர் இது பண்ணுவாங்க. அப்புறமேட்டு வந்து டெவன் கான்வே ஆறு கோடி கிட்ட, அப்புறமேட்டு ரச்சின் ரவீந்திரா நாலு கோடி கிட்ட, அப்புறம் ராகுல் திரிபாதி வந்து தீபக் ஹூடா இவங்களை விட மூணு கோடி மூணு கோடி அப்படின்ற மாதிரி வந்துடும். அது மட்டும் இல்லாம இந்த விஜய் சங்கர், ஜேமி ஓவர்டன் அந்த மாதிரி பிளேயர்ஸ் எல்லாத்தையும் அப்படி இப்படி கூட்டி கீட்டி பார்த்தோம் அப்படின்னா முப்பது கோடிக்கு மேல வந்து எகிரி நிக்கிது. அதனால வந்து கண்டிப்பா சிஎஸ்கே வந்து சூப்பரான தரமான பிளேயர்ஸ் வந்து கண்டிப்பா இருக்கு. இப்ப டெவல் பிரேவிஸை விட்டுட்டு எடுத்தா கூட பாத்தீங்கன்னா பதினெட்டு கோடி அவங்க கையில இருக்கும். பதினெட்டு கோடிக்கு அவரை எடுக்கிறாங்கன்னா கூட பாத்தீங்கன்னா ஆக்சுவலா ஹெவியா பாத்தீங்கன்னா இருபது கோடி வரைக்கும் கூட அவங்க போகலாம். பதினஞ்சு கோடி பதினாறு கோடி வரைக்கும் போகலாம். அது மட்டும் இல்லாம முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம், இப்ப நடராஜன் அவங்க ரிலீஸ் பண்றாங்க, சமியை ரிலீஸ் பண்றாங்க, இப்ப தீபக் சஹர் வந்து பாத்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் ரிலீஸ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி இருந்தாலும் கூட அவங்கெல்லாம் அதிகபட்சமா ஒரு எட்டு டு பத்து கோடி கிட்ட போறாங்க அப்படின்னா அவங்களையுமே சிஎஸ்கே ட்ரை பண்ணலாம். சிஎஸ்கே பொறுத்தளவு பேட்டிங் லைனப்ல எந்த ஒரு குறையுமே இல்லை, சூப்பராகவே இருக்கு. டெவால்ட் பிரெவிஸ், உர்வில் பட்டேல், இப்ப இவரும் வந்துருவாரு. தலை சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் சீசன் வந்து ருத்ராஜ் வந்து கம்பேக் பண்ணி வந்துருவாரு. அதனால எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, சூப்பராகவே இருப்பாங்க. ஜானி பேஸ்டும் பாத்தீங்கன்னா அந்த ஒரு காலகட்டத்துல எடுத்தாங்க, அதனால வந்து அவரையுமே வந்து ரிலீஸ் பண்ணி தான் ஆகணும். மும்பை வந்து அவங்களுமே வச்சுக்க முடியாது. ஏன்னா அந்த பதினோரு மேட்சுக்கு முன்னாடி வந்து ரீப்ளேஸ்மெண்டா எடுத்தவங்களை மட்டும்தான் பாத்தீங்கன்னா அணியில தக்க வைக்க முடியும். அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா ஸ்டாப் ஆயிட்டு திரும்பி வந்து ஸ்டார்ட் ஆச்சுல, அப்ப எடுத்த எல்லாரையும் பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணும் அப்படின்ற ரூல் தான் இருக்கு. அதனால ஜானி பேஸ்டோவை ரிலீஸ் பண்ணுவாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் அஞ்சாறு கோடி கிட்ட போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அதிகபட்சம் என்னைய பொறுத்த வரைக்கும் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எட்டு டு ஆறு, ஆறுல இருந்து எட்டு வரைக்கும் ஏதாச்சும் ஒரு இது போவாரு. சிஎஸ்கே அள்ளி போட்டாங்க அப்படின்னா டெவன் கான்வே ரோலை வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாவே அவர் பூர்த்தி பண்ணுவாரு. சிஎஸ்கே காட்டுல மழை அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பா தரமான சூப்பரான வீரர்களை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இந்திய அணியில வந்து பார்த்தா ஏசியன் கப் தொடங்க இருக்கு. ஸ்கையோட தலைமையில தான் போற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இங்கதான் வந்து குறுக்க அந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி ஃபியூச்சர் இந்தியாவா ஃபியூச்சர் பிரின்ஸா பாத்தீங்கன்னா ஒருத்தரை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. யங் டேலண்டா வந்து பாத்தீங்கன்னா நல்லா தான் பண்றாரு. இருந்தாலும் இன்னும் நுணுக்கங்கள்லாம் நிறைய கத்துக்கணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. அதனால வந்து சுப்மன் கில் வந்து இப்ப டெஸ்ட்டுக்கு சூப்பரா கேப்டன்சி பண்ணியிருக்காரு. ரெண்டு மேட்ச் ஜெயிச்சு ஒரு மேட்ச் வந்து சூப்பராகவே டிரா பண்ணியிருக்காரு. ஆல்மோஸ்ட் ஒரு மேட்ச் ஜெயிக்க வேண்டியது, அது மட்டும் ஜெயிச்சு இந்த சீரியஸ் எடுத்திருந்தாரு அப்படின்னா இன்னும் ஒரு கூடுதல் பலமாவே இருக்கும். இந்த ஏசியன் கப்ல பாத்தீங்கன்னா அவர் பேர் இல்லாம இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இப்போ வந்து அவரையுமே சேர்ப்பாங்க, அவரையுமே சேர்த்து வைஸ் கேப்டனா அவரை போட போறாங்க. அதுக்கப்புறமேட்டு ஓடிஐலயும் வந்து இப்ப ரோஹித் சர்மா கேப்டன்சி இருக்காருல்ல, அவர்கிட்ட இருந்து பறிச்சுட்டு இவரை தான் கேப்டனா போட போறாங்க. எல்லா ஃபார்மெட்லயும் வந்து நம்ம தலைவன் தான், தலைவனை போட்டு வந்து தாக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்ல போறாங்க. அதனால எல்லா ஃபார்மெட்லயும் வந்து சுப்மன் கில் பெயர்கள் தான் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ ஆல்மோஸ்ட் சூரியகுமார் யாதவுக்கு ஒரு முப்பத்தி நாலு வயசுக்கு மேல ஆகுது. ரோஹித் சர்மா முப்பத்தெட்டு வயசு ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் எல்லா இதுலயும் ரிட்டையர் ஆயிட்டாரு. அந்த இருபத்தேழு வேர்ல்டு கப்புக்காக தான் அவர் வந்து அவரும் கோலி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அதுல அவங்க வருவாங்களான்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் டவுட்டா இருக்கு அப்படின்ற மாதிரி பேசப்படுது. அதனால சுப்மன் கில்ல வந்து ஃபியூச்சர் நோக்கி பாக்குறதுனால இருபத்தஞ்சு வயசுல வந்து எல்லா ஃபார்மட்லயும் வந்து கேப்டனா போட்டு விட்டுருவோம். எதுக்கு ஒவ்வொரு மே இதுக்கும் வந்து ஓடிஐக்கு ஒரு கேப்டனு, டி டுவெண்ட்டிக்கு ஒரு கேப்டன் அப்படிலாம் எதுக்கு, நம்ம எல்லாத்தையும் போட்டு தாக்கிடுவோமே அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அஸ்வினோட விஷயத்துக்கு நம்ம வருவோம். அஸ்வின் அவர்கள் பாத்தீங்கன்னா அவரே வந்து சிஎஸ்கே டீம்ல வந்து கேட்டிருக்காரு, என்ன என்ன பண்ண போறீங்க, ரிலீஸ் பண்ண போறீங்களா இல்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த கேட்டிருக்காரு. எதுனாலுமே சொல்லுங்க, நான் ரிலீஸ் பண்றாலும் பிரச்சனை இல்லை, ஏன்னா அப்படி நான் இருக்கறனால என்ன ரோல் பண்ண போறேன். ஏன்னா போன சீசன் ஃபுல்லாவே பார்த்தோம், பல மேட்சுகள் அவரால் விளையாட விளையாடவே இல்லை. காம்பினேஷனுக்காக அப்படியே வெளியில வந்து உட்கார வச்சுட்டாங்க. அதனால அஸ்வின் வந்து போய் கேட்டிருக்காரு. கண்டிப்பா அவங்க ரிலீஸ் தான் பண்ணுவாங்க, வேற வழியே கிடையாது. சென்டிமெண்ட் கென்டிமெண்ட்லாம் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவர்கிட்ட அவரை விட்டாதான் பல்கான அமௌண்ட் வரும். ஆக்ஷன்ல கூட ஒரு கம்மி அமௌண்ட்டுக்கு எடுக்கலான்ற ஒரு கன்சர்ன் இருக்கும். சிஎஸ்கே எடுத்தா மட்டும்தான் உண்டு. ஏன்னா நான் ஏன் வந்து அவர் அன்சோல்டு ஆயிடுவாரோ அப்படின்ற மாதிரி சொல்றேன் அப்படின்னா, இவர் ஃபார்மும் ஒரு சைடு பார்க்கணும், இன்டர்நேஷனல்ல இருந்து ரிட்டையர் ஆயிட்டாரு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஸ்பின் ஆல்ரவுண்டர் அப்படின்னு நீங்க பார்க்கும்போது எல்லா டீம்லயும் ஒரு ஒரு சில பிளேயர்ஸ் வந்து ஜொலிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப ஆர்சிபி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு சில மேட்ச் வந்து காப்பாத்தி கொடுத்தது குணால் பாண்டியா வந்து காப்பாத்தி கொடுத்திருக்காரு. அவர் பேர் வந்து இந்தியா டீம்ல அடிக்கடி இப்ப அடிபட்டு இருக்கு. இப்ப டெல்லி டீம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அக்ஷர் பட்டேல் நல்லாவே பண்ணிட்டு இருக்காரு. ராஜஸ்தான் டீம் பொறுத்தளவு ரியான் பராக் வந்து நல்லாவே பண்றாரு. இப்ப கேப்டன்சி பொட்டன்ஷியலோட போயிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது ஏதாச்சும் ஒரு டீம்ல வந்து ஸ்பின் ஆல்ரவுண்டர் வேணும் அப்படின்னு இருந்தாலுமே கூட பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து இவரோட வந்து காம்பினேஷனா இருக்கட்டும், இவரோட பொட்டன்ஷியல், இவரோட ஃபார்ம் எல்லாமே வந்து குறுக்க வந்து நிக்குது அப்படின்னு தான் சொல்லும். அதனால சிஎஸ்கே எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாவே அவருக்கு உதவிகரமா இருக்கும். ஒரு சில மேட்ச் எடுப்பாங்க, ஒரு சில மேட்ச் வெளில உட்கார வச்சுருவாங்க. என்ன பண்ண போறாங்க, அன்சோல்டு தான் ஆவாரா இல்ல வந்து ஏதாச்சும் ஒரு டீம் எடுக்குமா இல்ல சிஎஸ்கேவே ரீட்டைன் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.